இலவச வீட்டு மனை பட்டா இனி யாருக்கு கிடைக்கும்னு தெரியுமா? மதுரை ஹைகோர்ட் ஒரு மாஸ் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. நிலைமை இதுதான். மதுரைக்காரங்க சிலர் எங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வேணும்னு கோர்ட்ல கேட்டாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இலவச வீட்டு மனை பட்டாவை ஒருபோதும் உரிமையா கேட்க முடியாது. இது ஒரு நலத்திட்டம். வீடு இல்லாத ஏழைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுலயும் வருமான அளவுகோல் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டாங்க. ஆமாங்க, மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் இவங்க தான் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. நம்ம ஊர்ல பலருக்கும் இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்திருக்கும். இது என்னன்னா, ஆக்கிரமிச்சவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுக்க மாட்டாங்க. நிலம் இல்லாத, வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு மட்டும்தான் இந்த பட்டா. அதுவும் நீர்நிலைகள், கால்வாய்கள், கோயில் நிலங்கள் மாதிரி பிரச்சனை உள்ள இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதாவது ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலங்கள்ல அஞ்சு வருஷத்துக்கு மேல குடியிருக்கிறவங்களுக்கு சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டு பட்டா கிடைக்கும். அதிலும் விண்ணப்பிக்கிறவங்க பேர்ல வேற எந்த சொத்தும் இருக்கக்கூடாது. வருமானம் ரொம்ப குறைவா இருக்கணும். வறுமை கோட்டுக்கு கீழ இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். பத்திரம் இருக்குன்னு யாராவது சொன்னா வாங்கி ஏமாந்துடாதீங்க. பட்டா கிடைக்க ஆதார், குடும்ப அட்டை, வருமானச் சான்று எல்லாம் முக்கியம். சென்னையில ஒன்னேகால் சென்ட், கிராமத்துல ரெண்டரை சென்ட் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சமூகத்துல ஒரு மாற்றம் வரணும்னு நினைச்சா இந்த தகவலை உடனே நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.